பொதுக்காலத்தினுடைய பதினேழாவது வாரத்திலே வருகின்ற திங்கட்கிழமை ஆகிய இன்றைக்கு விடுதலை பயண நூலிலிருந்து நமக்கு இறைவார்த்தை தரப்பட்டிருக்கின்றது. இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு நாமும் கேட்டறிவோம்.
இம்மக்கள் தங்களுக்காக பொன்னால் தெய்வங்களை உருவாக்கி பெரும் பாவம் செய்துவிட்டார்கள். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு மற்றும் முப்பது முதல் முப்பத்து நான்கு முடிய. அந்நாட்களில் மோசே திரும்பி மலையிலிருந்து இறங்கி வந்தார். முன் பின் இருபுறமும் எழுதப்பட்ட உடன்படிக்கை பலகைகள் இரண்டும் அவர் கையில் இருந்தன. அப்பலகைகள் கடவுளால் செய்யப்பட்டவை. பலகைகள் மேல் பொறிக்கப்பட்டிருந்த எழுத்தும் கடவுள் எழுதியதே. அந்நேரத்தில் மக்கள் எழுப்பிய கூச்சலை கேட்ட யோசுவா மோசேயை நோக்கி, இது பாளையத்திலிருந்து எழும் போர் முழக்கம் என்றார். அதற்கு மோசே, இது வெற்றி முழக்கமோ தோல்வி குரலோ அன்று, களியாட்டம்தான் எனக்கு கேட்கிறது என்றார். பாளையத்தை அவர் நெருங்கி வந்தபோது கன்றுக்குட்டியையும் நடனங்களையும் கண்டார். மோசேக்கு சினம் மூண்டது. அவர் தம் கையிலிருந்து பலகைகளை மலையடிவாரத்தில் வீசி எறிந்து உடைத்து போட்டார். அவர்கள் செய்து வைத்திருந்த கன்றுக்குட்டியை எடுத்து நெருப்பில் சுட்டெரித்து மிருதுவான பொடியாகும் மட்டும் அதை இடித்து தண்ணீரில் தூவி இஸ்ரேல் மக்களை குடிக்கச் செய்தார். பின்னர் மோசே ஆரோனை நோக்கி, இம்மக்கள் உமக்கு என்ன செய்தார்கள்? இவர்கள் மேல் பெரும் பாவம் வந்து சேர செய்துவிட்டீரே என்று கேட்டார். அதற்கு ஆரோன், என் தலைவராகிய நீர் சினம் கொள்ள வேண்டாம். இம்மக்கள் பொல்லாதவர்கள் என்பது உமக்கு தெரியுமே. அவர்கள் என்னை நோக்கி, எங்களுக்கு வழிகாட்டும் தெய்வங்களை செய்து கொடும். எங்களை எகிப்து நாட்டினின்று நடத்தி வந்த அந்த ஆள் மோசேக்கு என்ன ஆயிற்றோ தெரியவில்லை என்றனர். நானும் அவர்களிடம், பொன் அணிந்திருப்பவர்கள் கழற்றி தாருங்கள் என்றேன். அவர்களும் என்னிடம் தந்தனர். நான் அதனை நெருப்பில் போட இந்த கன்றுக்குட்டி வெளிப்பட்டது என்றார். மறுநாள் மோசே மக்களை நோக்கி, நீங்கள் பெரும் பாவம் செய்து விட்டீர்கள். இப்போது நான் மலை மேல் ஏறி ஆண்டவரிடம் செல்லப் போகிறேன்.
அங்கே ஒருவேளை உங்கள் பாவத்திற்காக நான் கழுவாய் செய்ய இயலும் என்றார். அவ்வாறே மோசே ஆண்டவரிடம் திரும்பி வந்து, ஐயோ, இம்மக்கள் தங்களுக்காக பொன்னால் தெய்வங்களை உருவாக்கி பெரும் பாவம் செய்து விட்டார்கள். இப்போதும் நீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளும். இல்லையேல் நீர் எழுதிய உம் நூலிலிருந்து என் பெயரை நீக்கிவிடும் என்றார். ஆண்டவரோ மோசேயிடம், எவன் எனக்கு எதிராக பாவம் செய்தானோ அவனையே என் நூலிலிருந்து நீக்கி விடுவேன். நீ இப்போதே புறப்பட்டு போ. உன்னிடம் நான் கூறியுள்ளபடி மக்களை நடத்திச் செல். இதோ என் தூதர் உன் முன்னே செல்வார். ஆயினும் நான் தண்டனை தீர்ப்பு வழங்கும் நாளில் அவர்கள் பாவத்தை அவர்கள் மேலேயே சுமத்துவேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று ஆறு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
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 இஸ்ரேல் ஒரேபில் ஒரு கன்றுக்குட்டியை செய்து கொண்டனர். வார்ப்பு சிலையை விழுந்து வணங்கினர். தங்கள் மாட்சிக்கு பதிலாக புல் தின்னும் காளையின் உருவத்தை செய்து கொண்டனர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா. தம் படைப்புகளுள் நாம் முதற்கனிகள் ஆகும்படி உண்மையை அறிவிக்கும் வார்த்தையால் நம்மை ஈன்றெடுக்க அவர் விரும்பினார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாவது பிரிவு, வாக்குகள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களுக்கு எடுத்துரைத்த வேறு ஓர் உவமை. ஒருவர் கடுகு விதையை எடுத்து தன் வயலிலே விதைத்தார். அவ்விதை எல்லா விதைகளையும் விடச் சிறியது. ஆனாலும் அது வளரும்போது மற்ற செடிகளை விட பெரிதாகும். வானத்து பறவைகள் அதன் கிளைகளிலே வந்து தங்கும் அளவுக்கு பெரிய மரமாகும். விண்ணரசு இக்கடுகு விதைக்கு ஒப்பாகும். அவர் அவர்களுக்கு கூறிய வேறு ஓர் உவமை.
பெண் ஒருவர் புளிப்பு மாவை எடுத்து மூன்று மரக்கால் மாவிலே பிசைந்து வைத்தார். மாவு முழுவதும் புளிப்பேறியது. விண்ணரசு புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும். இவற்றையெல்லாம் இயேசு மக்கள் கூட்டத்திற்கு உவமைகள் வாயிலாக உரைத்தார். உவமைகள் இன்றி அவர் அவர்களோடு எதையும் பேசவில்லை. நான் உவமைகள் வாயிலாக பேசுவேன், உலக தோற்றம் முதல் மறைந்திருப்பவற்றை விளக்குவேன் என்று இறைவாக்கினர் உரைத்தது இவ்வாறு நிறைவேறியது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கடுகு மிகச்சிறிய விதை, ஆனால் அது பெரிய பலனை தருகிறது. அது மற்ற பிற வானத்து பறவைகள் வந்து தங்கும் அளவுக்கு அது பரந்து விரிந்து பலன் கொடுக்கின்றது. நான் சிறியவன் தானே என்று சொல்லி நீ ஒதுங்காதே. நீ உன் வாழ்வை சுருக்கிக் கொள்ளாதே. உன்னை கொண்டு ஆண்டவர் மிகப்பெரிய காரியங்களை அவரால் செய்ய முடியும் என்பதுதான் உண்மை. சக்கேயு குள்ளனாக இருந்தான். அவன் சிறியவனாய் பிறரது பார்வையிலே பார்க்கப்பட்டான். ஆனால் ஆண்டவரோ பார்க்கின்றார். அவனை, அவனது இதயத்தை, அவனுடைய வாழ்வை மிக அற்புதமாய் கண்டு அவனை ஆசீர்வதிக்கின்றார். இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று கூறுகின்றார். சிறியவன் என்று சொல்லப்படுகின்ற பல பேர் இன்றைக்கு ஆண்டவரால் மிகுந்த பலன் தந்து கொண்டிருக்கின்றார்கள். நிக் என்று சொல்லப்படக்கூடிய மனிதனது வாழ்விலே இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். பல நாடுகளுக்கு அவர் பயணப்படுகின்றார். அவரை கொண்டு ஆண்டவர் பேசுகின்றார். பலரது மனங்கள் தொடப்படுகின்றது. மிகவும் குள்ளனாய் அவர் இருக்கின்றார். கரங்கள் இல்லை, கால்கள் இல்லை. ஆனால் ஆண்டவரோ அற்புதமாய் அவரை பயன்படுத்துகின்றார். தன் வார்த்தைகளை எடுத்துச் சொல்லுகின்ற அற்புதமான ஒரு போதக பணியினை அவருக்கு ஆண்டவர் அருளச் செய்கின்றார். அந்த ஆசீர்வாதத்தினால் அவர் எத்தனை எத்தனையோ மக்களினுடைய மனங்களை இன்றைக்கு தொடுகின்றார், மாற்றுகின்றார். நான் சிறியவர் என்று சொல்லி ஒதுங்கிக் கொள்ளுவது சாலச் சிறந்தது அல்ல. மாறாக நம் வழியாகவும் அவர் பல எண்ணற்ற காரியங்களை அவரால் செய்ய முடியும். ஏனென்றால் அவரே நமக்குள்ளாய் இருந்து செயலாற்றுபவராய் இருக்கின்றார்.
நம்மை கொண்டு அவர் என்ன செய்ய வேண்டும் என்று முன்குறித்து வைத்திருக்கின்றாரோ அதை அவர் செய்ய வல்லவர். நாம் நம்மை ஒப்பு கொடுத்தால் போதும், அவர் மிக அற்புதமான பலன் காணச் செய்வார் என்பதுதான் இந்த நாள் சொல்லித் தருகின்ற பாடமாக அமைந்திருக்கின்றது. சிறு மந்தையே, அஞ்சாதே, கலங்காதே, உன் ஆண்டவர் பெரியவராய் இருக்கின்றார். ஆமென். இணைந்திருங்கள், கேட்டு மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.